வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/6/2021 பாக்கியதாரா நம்ம பார்த்தீங்கன்னா 974ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று என்ன கொடுத்தா ரெண்டு நம்பருமே சேர்த்து தான் கொடுத்தோம். 9ஆம் நம்பரும் ஆட்டத்தில் வரணும், அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் நம்பரும் ஆட்டத்தில் வரணும், 2ஆம் நம்பர் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், 942ன்னு கொடுத்துருக்கோம். இதோட பவர் அப்படியே 7 நம்பர் அடிச்சிருக்காங்க, இதை அப்படியே 9 நம்பர் அடிச்சிட்டாங்க. அப்படியே தான் அடிச்சிருக்காங்க. அப்படியே 9 4ங்கிறது அப்படியே வந்துருச்சு நமக்கு எதிர்பார்த்தபடியே. 9 4ங்கிறது நமக்கு சூப்பராக வந்துருச்சு. 9 4 தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். 9 நம்பரும் 4ஆம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதுதான் நம்ம நேற்று சொன்னோம். அதே தான் இன்றைக்கி நமக்கு 9 4 தான் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் தான் பிரதானமாக வரக்கூடிய நம்பர், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் நமக்கு என்ன வரும், 6ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் நமக்கு என்ன வரும், 9ஆம் நம்பர் தான் வரும். அதனால தான் நம்ம நிறைய நம்பரையும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் பாருங்கள். 9க்கு 6, 6க்கு 9, 9க்கு 6, 6க்கு 9, 9க்கு 6, 6க்கு 9. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு நடந்துச்சு, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. நம்ம எதிர்பார்த்தபடி 6க்கு 9 தான் ஆடினாங்க. நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்லிகிட்டே இருந்தோம். நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கெட்டியாக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம ரெண்டு நம்பருமே ஏ போர்டுலேயே 9ஆம் நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். 6க்கு 9 தாங்க வரும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம ஏ போர்டுலேயே 9ஆம் நம்பர், அது போக ஆல் போர்டில் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 4ங்கிற ரெண்டு நம்பருமே வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக வந்துச்சு. 9ஆம் நம்பரும் நமக்கு ஆல் போர்டில் வந்துருச்சு, 4ஆம் நம்பரும் நமக்கு ஆல் போர்டில் வந்துருச்சு. ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் நமக்கு நடந்திருக்கு, வேறு எதுவும் மாற்றி இல்லை. ஒரு செமையான ஒரு வின்னிங் தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். நமக்கு நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு 9 நம்பர் 6க்கு 9ன்னு வந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா 2ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம இதுக்கு பதில் 6க்கு 2ன்னு தான் வரும், 7 நம்பர் எதிர்பார்க்கலாம். ஆனால் 6க்கு 7ங்கிறது நம்ம எதிர்பார்க்காத நம்பரு. ஆனால் 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த நம்பர். நம்ம என்ன நினச்சோன்னா 2ஆம் நம்பர் வரும்னு நினச்சோம், அதில் 7ஆம் நம்பர் வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம என்ன நினச்சோம், 2ஆம் நம்பர் வரும், ஒரு 6ஆம் நம்பருக்கு 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் வரும். அதே மாதிரி 9க்கு 2, 9க்கு 4, 6க்கு 4, 6க்கு 9. சரிங்களா? நம்ம எப்போ கொடுத்தாலும் இதான் கொடுப்போம். 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் வந்துடும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம் ஒவ்வொரு டைமும். அதே மாதிரியே நமக்கு ஆடுறாங்க. நம்ம இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்லேயே நம்ம கொடுத்த நம்பர் அப்படி தான், 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் வரும் நம்ம அன்றைக்கே கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. செம்மையாக நீங்கள் நல்லா கவனமாக வச்சுங்க. எப்போயுமே 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் 4ஆம் நம்பர் தான் பிரதானமாக வரும். ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கி வந்து வெறும் 6 6 தாங்க வந்துச்சு. 6 6 6. இதுக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன, 4ஆம் நம்பர் வரும். சரிங்களா? இதோட பவர் 9ஆம் நம்பர் வரும். அப்படி இல்லைன்னு நம்ம வரும் 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 7ஆம் நம்பர் இதெல்லாம் வரும். இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம நேற்றே சொன்னோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங். 9ஆம் நம்பர் அழகாக ஏ போல் தூக்கியிருந்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆயிருச்சு. ஏன்னா எப்படி பார்த்தா அது ரெண்டு நம்பருமே வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் ரெண்டு நம்பர் எப்பயுமே ரெண்டு நம்பர் கொடுக்க மாட்டோம்.
ஆல் போர்டில் நேற்று 2 நம்பர் கொடுத்துருக்கேன், நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். 9 நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, 4 நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு ஓப்பனாகவே சொல்லி தான் கொடுத்தோம். சரிங்களா? 2 நம்பருக்குமான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு தான் கொடுத்தோம். இந்த மாதிரி தான் வரணும், அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 434ன்னு கொடுத்துருக்காங்க. யாருடைய குழுக்களுங்க நாளைக்கு? எஸ்எஸ் கம்பெனியோடைய 774வது குழுக்கள் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது நாளைக்கு 1ஆம் தேதி. அதில் என்ன மாதிரி நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய 474வது குழுக்கள். இதான் எஸ்எஸ் கம்பெனி நாளைக்கு வந்து கொடுக்கக்கூடிய 1ஆம் தேதி, 7வது மாதம் 1ஆம் தேதி நமக்கு இப்படி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி 434ங்கிறத ட்ரா நம்பர். அது போக போன வாரம் நமக்கு எஸ்எஸ் கம்பெனியில் என்னெல்லாம் அடித்தாங்க? போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க ஸ்ரீசக்தி 464 அடிச்சிருக்காங்க. சரிங்களா? 464 இதான் நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எஸ்எஸ் கம்பெனி, அதாவது 476 74. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் இதில் ஒரு 4 நம்பர் சேர்த்திங்கன்னா என்ன வரும்? 474, அவ்வளோதான். இன்றைக்கி ட்ரா நம்பர் அதுதான் ட்ரா நம்பர் பேஸ் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். சரிங்க? நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி 974, 974. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 974. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன போன நாளைக்கு 474. சரிங்களா? அதே மாதிரி 600 464. சரிங்களா? அதே மாதிரி என்ன போன வாரம் தொடர்ந்து 4, இங்கே ஒரு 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 4 நம்பர், 3 டைம் நமக்கு 4 நம்பரு நமக்கு அப்படியே வரிசையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக இன்றைக்கி என்ன பண்ணாங்க? ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? 434ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? எல்லாமே 4ஆம் நம்பர் பேஸாக தான் நாளைக்கு வருது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 474ங்கிறது ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 464. அதே மாதிரி 974ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட வின்னிங் நம்பரு. போன வாரம் நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் கொடுத்தது 434. சரிங்களா? அப்போ 4ஆம் நம்பரு நாளைக்கு திரும்பவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. முழுக்க முழுக்க 4ஆம் நம்பர் பேஸாக தான் வருது. ஆனால் பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா கிடையாது. ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்க பாருங்கள், 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 5 6 7 இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்திருக்க நம்பர்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் முதல் ட்ராவில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு வருது. ஏன்னா அடுத்து வந்து நமக்கு 7வது மாதம் 7, அதாவது 1/7/2025 நமக்கு முதல்ல ஏ போர்டில் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து 4ஆம் நம்பர் தான் வருது. எனக்கு தெரிஞ்சு 9க்கு 4ன்னு ஆடணும் அப்படி தான் எனக்கு வருது கணக்கு. 6 நான் என்ன நினைக்கிறேன்னா 6 4 6 9 4ன்னு வரணும். அதாவது 6ஆம் நம்பர் நேற்று அடிச்சிட்டாங்க, இன்றைக்கி 9ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க, இன்றைக்கி 4ஆம் நம்பர் நாளைக்கு அடித்தாங்கன்னா 6 9 4ங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு எதிர்பார்க்குறேன்.
பட் நாளைக்கு எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா 6 9 4ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இருந்த இடத்துங்க 4ஆம் நம்பருக்கு பெனிஃபிட்டான வின்னிங் இருக்கும். ஏன்னா நமக்கு 474 ட்ரா நம்பரு, 464ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அது போக 434ங்கிறது நமக்கு இந்த வாரம் ட்ரா நம்பராக இருக்குது. அப்போ ட்ரையல் நம்பராக இருக்குது. அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதுக்குள்ளே தான் வரணும். 4ஆம் நம்பரே உங்களுக்கு எத்தனை இருக்குது? 2 4 6 7 4ஆம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒரு 4 நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்கறக்கான வாய்ப்பு சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் என்னங்க திரும்ப 5ஆம் நம்பர் கொடுக்கணும். நம்ம 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது போக 9க்கு 5ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வருது, எனக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பரு மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 5 6 9 3. சரிங்களா? 5 6 9 3ஆம் நம்பர் வந்து வரணும். பட் 3ஆம் நம்பர் நம்ம இன்றைக்கி நாளைக்கு வந்து என்ன கணக்கு சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால இந்த பேட்டர்ன் மேட்ச் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது டவுட்டில் தான் இருக்குது. ஆனால் பேட்டர்ன் மேட்ச் பண்ணலைன்னா உங்களுக்கு இப்படி 4 5ங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் ஏ போர்டில் வந்துடும். அப்படி பேட்டர்ன் மேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கு ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் ரெண்டு இடத்துலையும் நமக்கு 3ஆம் நம்பர் வருதுன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் டவுட்டே கிடையாது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பரையும் அங்கே வரலாம், பி போர்டில் வரலாம், இல்லை ஏ போர்டில் வரலாங்கிற ரெண்டு டவுட்டுமே இருக்குது எனக்கு. இல்லை உங்களுக்கு இல்லைங்க, எனக்கும் வந்து அதே மாதிரி வந்து பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஆனால் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ஏ போர்டில் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருமா வர மாதிரி காமிக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கு அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆனால் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா என் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 நாளாக ஒரு பெண்டிங், 14 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 17 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங்கு. 3 போர்டுலையுமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் முதல் கேட்டகரி வயசில் இருக்குது. சரிங்களா? அதனால் அது வந்து வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பட் எனக்கும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி சுற்றினாலும் 3ஆம் நம்பர் நாளைக்கு வரும். நாளைக்கு 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்குங்க கண்டிப்பாக. சரிங்களா? இதில் மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது. நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங், 15 இன்னையோட சேர்த்தினா 18, அதே மாதிரி 13 அப்படியே 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ 3 போர்டு பெண்டிங்காக கண்டிப்பாக ஒரு போர்டு நமக்கு எடுத்து ஆடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 7 9ன்னு வரணும். 6 7 9 ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே பேட்டர்ன் ஆடுனாங்கன்னா 6 7 9ங்கிற நம்பர் வந்துடணும். பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 6 7 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா?
6 7 9க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு வந்து 1 6 7 9 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுக்கிறேன். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் ரெண்டாம் நம்பருங்க. எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 4க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதான் நான் சொல்கிறேன், எப்போயுமே வந்து இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே என்ன வரணும், இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு 2 8 6 4 எல்லாமே ரெட்டப்பட்ட நம்பராக தாங்க வரும். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலு. எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெட்டப்பட்ட நம்பர் அழகாக வச்சுக்கிட்டே வருவாங்க. 2 2 2 2 2 2 நிறையா. எனக்கு பாருங்கள், நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பாருங்கள், 2 2க்கு அப்புறம் 4, சாரி உங்களுக்கு 8, 8க்கு அப்புறம் 6, 6க்கு அப்புறம் 4 தொடர்ந்து அப்படியே வைப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் நாளைக்கும் வந்து ரெண்டாம் நம்பர் வைக்கலாம், இல்லது ஆறாம் நம்பர் வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர், சரிங்களா. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு பெஸ்ட்டு. மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், சரிங்களா. மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸில் நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு மெயினாக பாருங்கள். எனக்கு இது ரொம்ப காமனாகவே நாளைக்கு வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது, சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் நாளைக்கு வருங்களா அப்படின்னு, ஆமாம், ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள்.